ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் விசேஷமாக டெய்லி அணி நேயர்கள் மற்றும் யூடியூப் நேயர்கள் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்து கொள்ளும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, உங்களுக்கு நான் விசேஷித்த ஒரு ஜெப விண்ணப்பத்தை கொடுத்து கொண்டு வருகிறேன். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விபிஎஸ் தொடங்கப்படுகிறது என்னுடைய திருச்சபையிலே. கர்த்தருக்கு மகிமையாய் இந்த விபிஎஸ் நடக்க, பிள்ளைகள் போதிக்கப்பட, உங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட நீங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆதலால் என் முகத்தை கற்பாறை போல் ஆக்கினேன் என்று சொல்லி. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு துணை நிற்கிறார். ஆகையால் நான் என்ன பண்ணுவது கிடையாது, வெட்கப்படுவது கிடையாது, வெட்கப்பட்டு போவதும் கிடையாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அந்த அறிவு எனக்கு இருக்கிறது. நான் வெட்கப்படுவேன் என்று சொல்லி நீ நினைக்கிற, நான் அசிங்கப்பட்டுடுவேன் படுவேன் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிற. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, ஆண்டவர் என்ன நினைக்கிறாரு? என் பிள்ளையை நான் வெட்கப்படுத்தாமல் நான் பாதுகாப்பேன்னு சொல்லி நினைக்கிறாரு. அது அவர் நினைக்கிறார் என்பதை நாம அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. நாம தெரிந்திருக்க வேண்டும். வேதம் அறி அதை தான் சொல்கிறேன், நான் அறிந்திருக்கிறேன். தேவன் என்னை ஒரு நாள் வெட்கப்படுத்த விடவே மாட்டார். தேவன் என் கூட இருக்கிறார். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ள இன்றைக்கு அந்த தேவனுடைய விஷன், அந்த அந்த தரிசனம் நமக்குள்ளாக உண்டாயிருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். நீ ஏன் கவலைப்படுற? அவங்க நினைக்கிறாங்களா நீ வெக்கப்பட்டுருவ, ஆண்டவர் அவனுக்கு துணை நிற்கல, அந்த சகோதரிக்கு துணை நிற்கல, உனக்கு துணை நிற்கலன்னு சொல்லி அவங்க சொல்லி உன்னை வெக்கப்படுத்திடுவாங்கன்னு சொல்லி நீ நினைக்கிறிய. அப்படின்னு நினைக்காத. என் தேவன் எனக்கு துணை செய்கிறார், நான் வெக்கப்பட மாட்டேன் என்கிற விஷன் உனக்குள்ளாக இருக்க வேண்டும். அந்த தரிசனம் உனக்குள்ளாக இருக்க வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார், ஒரு நாளும் நம்மை விட்டு விலகவே மாட்டார். அவர் நமக்கு துணை செய்கிறவர். எப்படி? வலதுகரத்தை பிடித்து அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம போகும்போதெல்லாம் அவர் கூட தான் இருக்கிறார். நம்ம இருக்கும்பொழுதெல்லாம் நம்ம கூட தான், எப் எந்த நேரமும் நம்ம கூடவே தான். ஏன்னா நம்முடைய வலதுகரத்தை பிடித்து இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வலதுகரத்தை பிடித்து அவர் நமக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் சொல்லுகிறார், பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளை, ஆகையால் என் முகத்தை கற்பாறையை போல் ஆக்கினேன். அப்படின்னா என்ன அர்த்தம்?
எந்த விதமான சோர்வும் உனக்குள்ள வரக்கூடாது. எந்த விதமான பயமும் உன் முகத்துல தெரியக்கூடாது. அல்லேலூயா. எந்த விதமான அச்சமும் இருக்கக்கூடாது. தைரியமா இருங்கள். நமக்கு துணை நிற்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார், ஒரு நாளும் நம்மை விட்டு விலகவே மாட்டார். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக தேவனுடைய ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன? தீர்க்க தரிசனமாய் நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா. யார் எப்படியாவது நினைக்கட்டும், யாரையாவது ஏதாவது நினைச்சிட்டு போகட்டும், அதை பத்தி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. நான் தானே உன்னை சொல்லணும், எதை சொன்னாலும் நான் உனக்கு நல்ல விஷயத்தை சொல்றேன், உனக்கு நான் துணை நிற்கிறேன், நீ வெட்கப்படுவது இல்லை. அல்லேலூயா. நீ தலை குனிவது இல்லை. அல்லேலூயா. உன் பிள்ளைகள் தலை குனிவது இல்லை. அல்லேலூயா. உன் கணவன் தலை குனிவது இல்லை. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, உன் மனைவி தலை குனிவது இல்லை. உன் தாய் தகப்பன் ஒரு வேளை என் அன்பு தேவ பிள்ளை அப்படிப்பட்ட நிலைமை இருக்குதுன்னாக்கா, அல்லேலூயா, உன் தகப்பனை காட்டிலும் தாயை காட்டிலும் தேவன் கரிசனை உள்ளவர். உன்னை ஒரு நாளும் உன்னை வெட்கப்பட விடவே மாட்டார். அல்லேலூயா. வெட்கப்பட விடவே மாட்டார். ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த ஊழியத்தின் பாதையில் இருக்கிற தேவ ஊழியர்களுக்காக நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் ஒரு நாள் வெட்கப்பட விடவே மாட்டார். தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, உன் காரியத்தில் நீ வெட்கப்பட மாட்ட. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தில் நீ வெட்கப்பட மாட்ட. நீ அதாவது மலையை போல நம்பிக்கிட்டு இருக்கிற காரியத்தில் வெட்கப்படவே மாட்ட. கர்த்தர் உன்னை வெட்கப்பட விட மாட்டார். ஏன்னா உன் கரத்தை அவர் தான் பிடிச்சிருக்கிறார், உன்னை நடத்துகிறவர் அவர் தான். ஆகையால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உன் முகம் ஒரு நாளும் சோர்ந்து போக வேண்டாம். எப்போதும் கற்பாறை, அந்த கற்பாறை என்ன அடித்தாலும் என்ன குத்தினாலும் என்ன உடைச்சாலும் வலிக்குது ஐயோ அப்படின்னு எதனா சொல்லுதா? இல்லை சோர்வா இருக்குதா? பலவீனமா என் அன்பு தேவப்பிள்ளை அது முகம் காணப்படுதா? கிடையவே கிடையாது. நீ உடைச்சாலும் நான் பாறை பாறை தான். அல்லேலூயா. ஆ அதனால தான் வேதம் சொல்கிறது, என் முகத்தை கற்பாறையை போல ஆக்கினேன் நினைச்சேன். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தர் நமக்கு துணை செய்கிறார். நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறவர் நம்மை வெட்கப்படுத்தாதபடி காப்பார். அல்லேலூயா. நம்முடைய சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்கள். அது உண்மை, அது சத்தியம். தேவனாகிய கர்த்தர் அதை செய்து முடிப்பார். அல்லேலூயா. நாம் ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு துணை செய்கிறவர் நீர் அப்பா, எங்களை வெட்கப்படாதபடி பா பாதுகாக்கிறவர் நீர் அப்பா. ஆண்டவரே, நீர் அப்படி செய்யப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா தடைகளை உடைக்கிறோம். சத்துருக்களுக்கு மத்தியிலே ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை ஆண்டவரே எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி எங்கள் கொம்பை உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறோம். தேவ கரம் கூட இருக்கட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரத்தை பிடிப்பீராக, துணை நிற்பீராக, அற்புதத்தை செய்வீராக. இவருடைய வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் எப்பொழுது வரட்டும் இயேசுவின் நாமத்தினால்.
ஓ, நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு சுவாமி, இந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்குள்ள அந்த மனசார நான் வாழ்த்துகிறேன். நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஜெப விண்ணப்பத்தை கொடுக்கிறேன். ஆண்டவரே ஜெபித்துக்கொள்ள ஆண்டவரே ஃபோன் பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஆண்டவரே நான் ஜெபிக்கிற ஒவ்வொருடைய ஜெப விண்ணப்பங்களையும் கேட்டு அப்படியே பதில் தாருங்கப்பா. நீங்கள் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தினாலே ஃபோன் நிமித்தம் ஆண்டவரே, வாட்ஸ்அப் நிமித்தம் ஆண்டவரே, லெட்டர்ஸ் நிமித்தம் கொடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்காக உம்முடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். பதில் தாரும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.